மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பேங்க்கில் வச்சுருக்க நகையை பற்றி தான். இது நாள் வரையும் பேங்க்கில் நகை வச்சுருக்கவங்க நம்ம என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, கையில் பணம் வந்த பிற்பாடு நகையை போய் திருப்பிட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லை, அசல் பணத்தை ஒரு வருஷத்துக்குள்ளே பெரட்ட முடியலை அப்படின்றவங்க வந்து வட்டி பணத்தை கட்டிட்டு அந்த நகையை ரினிவல் பண்ணி வச்சுட்டு வந்துடுவாங்க. சில சமயங்களில் நகையோட விலை ஏறும்போது அதுக்கேற்ற மாதிரி மதிப்பு கூட்டி வரும்போது வட்டி பணத்தையும் சேர்த்து கூட நகையை கூடுதல் கடனுக்காக வச்சுட்டு நகையை ரினிவல் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். இதுதான் இது நாள் வரையும் நடைமுறை. நகையை ஏலத்துக்கு போகாமல் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு ஆர்பிஐல இருந்துன்னா, பேங்க்ல நகை வச்சிருக்கவங்க எல்லாருமே ஒரு வருஷத்துக்குள்ள அந்த நகையை வந்து கட்டி வட்டியும் அசலையும் சேர்த்து கட்டி திருப்பிடணும். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு நகை வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கான வட்டியை மட்டும் முன்னாடி கட்டிட்டு ரினிவல் பண்ணோம். இப்போ அப்படி பண்ண முடியாது. அந்த அசல் பணம் ப்ளஸ் அந்த வட்டி பணம் ரெண்டையும் கட்டிட்டு மறுநாள் அப்படியே நம்மளுக்கு வெளியில வாங்கி திருப்பினோம்னாலும் மறுநாள் தான் நம்ம அதை பண்ண முடியும். இது சம்மந்தமான ஃபுல் வீடியோ நான் லிங்க்ல தர்றேன், போய் பாருங்க. இதில் என்ன நடைமுறை சிக்கல் இருக்குது எல்லா.